ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வாரம் மண்டே எடுத்த விலாகுங்க. சண்டே நம்ம பர்ச்சேஸ் எல்லாம் போயிட்டு வந்து பயங்கர டயர்டாக இருந்துச்சு. பட் மண்டே மார்னிங் நம்ம வந்து குழந்தையில வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லைங்களா, அதனால அவசர அவசரமாக எழுந்திரிச்சு எந்திரிச்சோன்னே என்ன பண்ணியிருந்தேன்னா, சுண்டல் வந்து ஊற போட்டு படுத்திருந்தேன். அதையே வந்துட்டு வேக போட்டிருந்தேன். உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சுட்டு தென் பாலுமே வந்துருந்துச்சு. டீயோட தான் டே ஸ்டார்ட் ஆகுச்சு. நிறையா பேர் கேட்டது என்னென்னா, நீங்கள் வேலைக்கும் போயிட்டு வீடியோஸும் எடுத்து எப்படி போடுறீங்க, உங்களுக்கு டைமிங் ஓகேவா இருக்கா அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. சீரியஸாக கொஞ்சம் வந்து ஹெக்டிக்காக தான் போகுது. நான் வந்து வீடியோஸ் எடுக்கிறது கூட எடுத்துடலாங்க, உட்காந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுங்கிறப்ப தான் வந்து டைம் பற்ற மாட்டேங்குது. அந்த டைமில் வந்து நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸஸ் இருக்குது, ஷெட்யூல் போட்டு ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால டைமே பற்ற மாட்டேங்குது. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு டைமில் எனக்கு வந்து இதுவும் என்னோடய ப்ரொஃபஷ்னலாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து மீடியாக்குள்ளேயே வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோஸ் போடுறப்போ நிறைய எதிர்ப்புகள் வந்து நிறையா வந்துச்சு. எதுக்கு வீட்டில் நடக்கிறதெல்லாம் வெளியே காமிச்சிட்ருக்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் போடாத அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி இதெல்லாம் போடுறதுனால யார் பார்க்க போகிறா, உன் வீடியோஸ் எல்லாம் போகும்னு நினைக்கிறியா, உன் சேனல் மானிட்டைசேஷன் ஆகும்னு நினைக்கிறியான்னு சொல்லி கிண்டல் பண்ணவங்களையும் நான் பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒன்று பண்ணி சாதிக்க மாட்டோமா, எத்தனை நாள் நம்மளும் வீட்டிலேயே இருப்போம், நமக்கு வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நம்ம என்ன படிச்சிருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலும் குழந்தைங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹெக்டிக்கான சூழ்நிலையில் நான் இருந்தப்போ என்ன நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த யூடியூப் சேனல். நான் இதை விட்டு வெளியே போகணும்னு நினச்சா கூட என்னோட ஆள் மனசு எங்கேயோ ஒரு பக்கம் வேண்டாம், அது ஒரு டைமில் நமக்கு அவ்வளோ ஒரு ஹாபியாக இருந்துச்சு, அதை ஏன் நம்ம வெளியே விடணும், நம்மளால இதுவும் பண்ண முடியும், ட்ரை பண்ணுவோம், இவ்வளோ வருஷமாக நம்ம வந்து எதுக்காக ஒன்று ஃபீல் பண்ணி நமக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சப்போ அதுதானே நமக்கு கை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தாங்க நான் வந்து வீடியோஸை வந்து ஸ்டாப் பண்ணாமல் போட்டுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா செம குளிராக இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு குளிருது குளிருதுன்னு அடுப்புக்கிட்ட நின்றுருந்தா. சரி கை கொஞ்சம் கிட்ட வேடி கேஸ் கிட்ட அப்படின்னு சொல்லி கொண்டு போனோம். ஐயோ எனக்கு சுட்டு வச்சிருமா, இங்கே தாம்மா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நின்றுட்டே இருந்தா. படிக்கிறதுமே இல்லைங்க, புக்கே எடுக்கிறது கிடையாது. காலையில் எந்திரிச்சு வந்து இப்படி கொஞ்சி கொஞ்சி லேட் பண்ணிட்டு இருப்பாங்க. மேடம்க்கு ஹாட் வாட்டர் ஊற்றி கொடுத்தாங்க. அதை மேடம் தான் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வார்ம் வாட்டர் குடிச்சோன்னே டீ குடிக்க போகிறோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் அண்ணா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, அவங்க வந்து ஃபெப்பில் தான் கிளம்புறாங்க. ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாகவே எங் நாங்கள் மூணு பேரும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். தம்பியுமே வந்துடுவா, அப்படியே இந்த பொங்கல் லீவுக்கு வந்துடுவாங்க. தம்பியுமே நிறைய பேர் மிஸ் பண்ணுறதா சொன்னீங்க. கண்டிப்பாக தம்பி சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவா. அப்படி அவனை வந்து விட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அவனோட ஃப்யூச்சருக்காகத்தான் நான் இந்த ஸ்டெப் எடுத்ததே. எங்களுக்கா எங்களுக்கான சின்ன சின்ன இந்த மிஸ்ஸிங் ஃபீலிங்ஸ்க்காக நான் வந்து அவனை ஹோல்ட் பண்ணி வச்சேன்னா அவனோட ஃப்யூச்சரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசைக்காக தாங்க நான் விட்டுட்டு இருக்கேன். ஓகே, அவனோட லைஃப்க்கு அவன் செட்டில் ஆனால் எனக்கு அதுவே ஹாப்பியாக இருக்கும். நாளைக்கு அவன் சொல்லுவான், என் அம்மா வந்து கரெக்டான டெசிஷன் தான் எடுத்தாங்க அந்த டைமில் அப்படின்னு அவன் சொல்லுவாங்கிற நம்பிக்கையோடு தான் விட்டுருக்கேன். பார்ப்போம். பட் நான் விட்டதுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையலாக தான் இருந்துச்சு. பச்சை பயிர் செஞ்சுட்டு ரசம் வச்சு சுண்டல் வந்து பொரிச்சு அதை தாளிச்சிருந்தேன். இந்த டைமில் வந்து குக்கிங் வந்து நிறைய வந்து என் மாமா தான் பண்ணுறாங்க. ரெசிபிஸ் எல்லாம் ஷேர் பண்ணாததுக்கு ரீசனுமே அதாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு டீச் பண்ணிகிட்டே சமைக்கிறதுனால அவர் கூட இருந்து நான் இது பண்ணுறேன், நான் அடுத்தது நான் இது பண்ணுறேன், நான் அடுத்தது இது பண்ணுறேன்னு சொல்லி அவரும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காரு. சில டைம்ஸ் நாங்கள் பேசுகிறப்போ எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மாமா சொல்கிறது, எப்படி நான் அங்கே போய் சமைச்சிட்டு நானே எப்படியோ ஆஃபீஸ் போவேன் எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்ன சொல்கிறதுனா, இவங்க வந்து அங்கேயே கன்ஃபார்மாக இருப்பாங்கன்னா நம்மளும் வந்து ஃபேமிலியோடு வந்து அங்கே போகிற மாதிரி ஈஸியாக இருக்குங்க. பட் வந்து இவங்க ஒன் இயர் டூ இயர்ஸில் ரிட்டன் திருப்பியும் அவங்களுக்கு வந்து இங்கே போஸ்டிங் கிடச்சி இங்கே வந்துட்டாங்கன்னா நாங்கள் திருப்பியும் அங்கேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி கோயம்புத்தூர் வந்து ஸ்கூல் செட் ஆகிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை விட டொனேஷன் கொடுக்கவே முடியாதுங்க. ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாறணுன்னா மினிமம் நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட வந்து டொனேஷன் ஆகுது. அதே இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்கூல்ஸாக இருந்தால் எயிட்டி தௌசண்ட் வரைக்குமே டொனேஷன்ஸ் வந்து போகுது. ஸோ இதெல்லாம் நாங்கள் யோசிச்சுட்டு சரி வேண்டாம், நமக்கு இருக்க பட்ஜெட்டுக்கு இப்போ நம்ம அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டோம். இருந்தாலும் அவங்க வந்து சிங்கிள் பிஹெச்கே ஹவுஸ் தான் எடுத்திருக்கோம். போகிறதுனா ஃபேமிலியோடு போகலாம். பட் நாங்கள் இதெல்லாம் யோசிச்சுட்டு அவங்க குழந்தைகளுக்குமே வந்து மைண்ட் செட் வந்து இதாகிடும். பாப்பா கரெக்டாக ஃபிஃப்த்து முடிப்பாங்க, தம்பிக்குமே டென்த்தாக இருக்கும். ஸோ ஏன் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம நீங்கள் மட்டும் போய் இருந்துட்டு பாருங்கள் மாமா. என்னோட மாமாவுமே அதான் சொன்னாங்க, எனக்கு டூ இயர்ஸ்க்கு மேலே அங்கே தான் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக நான் உங்களை இங்கேருந்து அங்கே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசிக்கிறத விட நம்ம மிஸ் பண்ணுறதுனால நம்ம என்னெல்லாம் கெயின் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசித்தாலே ஒரு விஷயம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும்னு நான் நினைக்கிறேங்க. அதே மாதிரி இது வேலை வேலைன்னு நினச்சி தயவு செஞ்சு செய்யாதீங்க. இது செய்கிறப்போ நமக்கு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது, அதனால என்ன பெனிஃபிட்ஸ் நம்ம கிடைக்குது அப்படிங்கிறது யோசித்து ஒரு விஷயத்த செஞ்சோம்னா எப்போவுமே அது வேலையாகவே தெரியாது. இப்போ நான் ஜாபுக்கு போகிறதுனால நானும் மாமாவும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக தாங்க வேலை செய்வோம். காலையில் நான் கிச்சனில் வந்து கட்டிங்க்கு நின்னுன்னா மாமா கூடயே வந்து நிற்பாங்க. நான் தாளிச்சு விட்றேன், அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லு, அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் முன்னாடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டோம். நானே சொல்லுவேன், நீங்கள் ஏங்க மாமா இங்கே வரீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் இப்போ எனக்கு அவர் கொடுக்குற சப்போர்ட் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ என்னோடய வீடியோஸ் யாராவது பாய்ஸ் பார்க்குறீங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, உங்கள் ஒய்ஃபுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட Not only வந்து மென்டல் சப்போர்ட் மட்டும் இல்லை, ஃபிசிக்கல் சப்போர்ட்டுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும். நீங்கள் கொடுக்குற கேர் அண்ட் அஃபெக்ஷன் வந்து எங்களை இனியுமே வந்து புஷ் பண்ணி இனியுமே நிறையா சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் யாராவது அதை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப்க்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் டிமார்ட்டில் மாமாக்காக பர்ச்சேஸ் பண்ணோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான். ஃபஸ்ட்டு வந்து முறம் எடுத்திருந்தேன், அது ஒரு ஃபார்ட்டி நைன் ருபீஸ். அதுக்கப்புறம் ஆயில் can, ரெண்டே ரெண்டு ஆயில் can ஒரு லிட்டர் பிடிக்கிற மாதிரி எடுத்துட்டேன். ஏன்னா இவங்க எவ்வளோ நாள் சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் அவரோட ஆசைக்காக பர்ச்சேஸ் போயிருந்தோம். பட் என்ன காமெடினா, ஓடி ஓடி பர்ச்சேஸ் பண்ணாங்க. எங்களுக்கு செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. நான் சொன்னேன், ஏன் மாமா நீ தனி கொடுத்துணுமா மாமா போகிற, எதுக்கு இவ்வளோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு. எனக்கு தெரியல, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குல்ல, அதனால இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. கார்பேஜ் கவர் கூட இங்கேருந்து தான் வாங்கிட்டு போவாராமாங்க. நான் அதான் சொன்னேன், ஏங்க இது கூட அங்கே போய் வாங்க மாட்டீங்க, ஆ எல்லாமே நீ வாங்கிட்டு வந்து செட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்குற ப்ரஷ்ஷுலேருந்துட்டு சிங்க்கு கழுவுற ப்ரஷ் வரைக்கும் எல்லாமே வாங்கினோம். இது ஒரு புது விதமான வித்தியாசமான ஃபீலிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நான் யூஸ் பண்ணுற அதே பிராண்டு கத்தி தான் வேணும், அப்போ தான் வந்து நீ வெட்டுற மாதிரி வரும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. பட் எங்களுக்கு ஒண்டர் செஃப், நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒண்டர் செஃப் நைஃப், பட் அவருக்கு அது கிடைக்கல. அங்கே இருந்ததில் எது நல்லா இருந்துச்சோ அந்த இதை எடுத்திருந்தா. தென் இந்த மாதிரி பிளேட்ஸு, துணி காய போடுறதுக்கு கிளிப்பு, தென் பவுல்ஸு, இது எல்லாமே எடுத்திருந்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க வந்து எப்படி நம்ம அங்கே போய் தனியாக சர்வே பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு. பட் ஸ்டில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா திங்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு எப்போவுமே டிமார்ட் ப்ரைஸ் வந்து ரொம்ப ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும்னு தோணுங்க, கரெக்டான ரேட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த அந் அதனால அங்கே எடுத்திருந்தோம். இந்த பவுல் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜஸ்ட்டு தேர்ட்டி நைன் ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி இதில் ஒரு நாலு பவுல் எடுத்திருந்தோம். தென் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லி அதுவுமே போட்டிருந்தாங்க. இது கரெக்டாக நம்ம ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் பர்ச்சேஸ் போயிருந்தோம் இல்லைங்களா, அந்த டைமில் போயிருந்ததுனால ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. தென் இது பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹூக்ஸு, தென் இந்த மூணு பாக்ஸுமே சேர்ந்து நமக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான் வந்துச்சு. எப்போவுமே டிமார்ட் பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், திங்ஸ் எல்லாமே லாங் டேர்ம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மூணு பாக்ஸும் சேர்ந்து டூ ஃபார்ட்டி நைன். அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு அங்கே மிஷின் வாங்கலான்ட்டு இருந்தோம். பட் மாமா மிஷின் வேண்டாம், என்னோட ஒரு ஒரு ஆளோட ட்ரெஸ் தானே நான் கையிலே துவைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ப்ரஷ் எல்லாமே வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்படி என் ஹஸ்பண்ட் வந்து தனியாக வந்து மேனேஜ் பண்ணுவாங்கன்ட்டு. இங்கே இருக்க வரைக்கும் எப்படின்னா, காலையில் நான் சமைச்சு பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டு பேக்கெல்லாம் லஞ்ச் பேக்கெல்லாம் போட்டு குழந்தையெல்லாம் கொண்டு போய் அனுப்பி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இவரை ரெடி பண்ணி கீழே அனுப்புவேன். அவங்க அப்பா வந்துட்டு ஷூக்கு பாலிஷ் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருப்பாரு. இவர் கீழே போனோடனே சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு கிளம்பி போவாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் மாமா அப்படி தாங்க இருக்காங்க. இன்னி வரக்கூடிய ஃபெப்ரவரி மந்த்லேருந்து எங்கள் மாமாவே தனியாக சமைச்சு சாப்பிட்டு ரெடியாகி ஆஃபீஸ் போவாரா அப்படிங்கிறப்போ செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நான் அதை பார்க்கணுங்கிறக்காகவே வெயிட்டிங்கில் இருக்கேன். நீங்கள் யாராவது உங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருப்பாங்க, இப்படி போய் தனியாக இருந்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்போ வந்துட்டு அவருக்கு வந்து தனி கொடுத்துன வைக்கிறதுக்கு தான் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க, அவரை தனி கொடுத்துன வைக்கிறதுல உங்களுக்கு அப்படி ஒரு ஹாப்பினஸ் ஆக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லை, நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். அது ரெண்டாவது ஒரு இது இருந்தாலுமே இது ஒரு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க லைஃப்பில். தென் இந்த இது வந்து பம்பர் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து மாமாக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஸ்டீலு இது எல்லாமே இந்த இது பாக்ஸ்லேயே வந்தது. இது சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க டிமார்ட் ஸ்பெஷல் ப்ரைஸு. தென் இந்த ஃபேன் வந்து நான் எனக்காக வாங்கினது. மேக்கப்பை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போடுறப்போ ரொம்ப வந்து ஸ்வெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேண்டியான ஃபேன்ஸாக இருந்தால் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லி இது வாங்கியிருந்தேன். தென் இந்த டீ கெட்டில்ஸ் எல்லாமே ரேட் வைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் அந்த தவா, பட் டூ நைன்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. தென் குக்கர் வந்து நாங்கள் வந்து த்ரீ லிட்டர்ஸ் குக்கர் சில்வர் குக்கரே எடுத்துட்டோங்க. ஆக்சுவலாக வந்து ஒன் லிட்டர் டூ லிட்டர்ஸ் எடுக்கலான்னு பார்த்தோம். பட் நாங்கள்லாம் லீவுக்கு அங்கே போனோம்னா குக் பண்ணுறதுக்கு வந்து வெசல்ஸ் வேணும் இல்லையா, அதுக்காக தனியாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில்வர் குக்கரே வாங்கிட்டோம். தென் இந்த காஃபி கப்ஸு இதெல்லாமே எடுத்திருந்தோம். சில திங்ஸ் வீட்டிலேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். பட் வந்து சில திங்ஸ் எல்லாம் இருக்காது இல்லைங்களா, நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ இந்த வடைக்கல் இது மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் மாமாவுக்கு தனியாகவே வாங்கி கொடுத்துட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். எங்கள் ஃபேமிலி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறனால திங்ஸ் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். ஸோ இவருக்கு வேணுங்கிற அளவுக்கு சின்ன சின்னதாக வாங்கினோம். இதில் இந்த சில்வர் கடாய் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. மாமாவுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு. நானுமே வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேங்க. பட் அன்னைக்கு அவருக்காக பர்ச்சேஸ் பண்ணதுனால அவரோட லிஸ்ட்டு தனியாக வாங்கிட்டோம். இந்த மாதிரி கடாய் வாங்கிக்கோங்க, இந்த கடாய் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா அன்னைக்கு ஈவினிங் மண்டே ஈவினிங் இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு நானும் பாப்பாவும் கிளம்பி எங்கே போகிறோன்னா டான்ஸ் கிளாஸ் போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டு லிட்டில் பிரின்சஸோட பர்த்டேவாக இருந்துச்சுங்க. அதனால அங்கே போகணுங்கிறதுக்காக பாப்பாவுமே டியூஷன் அனுப்பாமல் என் கூடயே நான் கூப்பிட்டு போயிட்டேன். போயிட்டு அங்கே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். வருஷம் வருஷம் எங்கள் குட்டி பிரின்சஸோட பர்த்டேவை வந்து மிஸ் பண்ணவே மாட்டோம். நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒரு பிரான்ச்சோடது மட்டும் இல்லை, நான் எங்கெல்லாம் கிளாஸ் போகிறேன்னா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா இதுவுமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இயர் வந்து எனக்கு வந்து ஸ்டார்டிங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப பெரிய விஷயம் ஒன்று எனக்கு என் லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. நான் கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை ரொம்ப சீக்கிரமாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து ஒரு இயரோட ரெசல்யூஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, நினைப்போம் இல்லைங்களா, இந்த இயர் அட்லீஸ்ட் இதை மட்டும்னாச்சும் நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு. அந்த மாதிரி நான் நினச்ச ஒரு பெரிய விஷயம் வந்து எனக்காக வந்து நடக்க போகுது அப்படிங்கிறப்போ என்னால் அந்த அந்த ஃபீலிங் வந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண முடியல. அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அதை நான் உங்ககிட்டயுமே கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேங்க. அது என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்கலாம் யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு. அப்படி கரெக்டாக சொல்கிற ஒரு அஞ்சு மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ஒரு கிவ் அவே மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ நம்மளோட ரெகுலர் வியூவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.